பிப்ரவரி 14, மாசி 2. சுடுகாடு. உலகனைத்தையும் எரித்தான பிறகு எஞ்சியிருப்பவன் என் உயிர் தலைவன். உணவை இடையறாது எரித்துக் கொண்டிருக்கும் இவ்வுடலை சுடுகாடாக நான் உணரும் இயல்பை நீ எனக்கு கொடுத்தருள்வாயாக. கடவுள் சிந்தனையை வளர்ப்பதற்கேற்ற இடம் சுடுகாடு. சுடலை பொடியும் சுட்டெரித்த வெள்ளெலும்பும் ஆங்கு சிதறடைந்து கிடக்கின்றன. இப்பொழுது நாம் இருக்கும் நிலையில் முன்பொரு கால் இருந்தவர்களெல்லாம் இப்பொழுது பிடி சாம்பலாய் விட்டனர். இப்பொழுது அவர்கள் இருக்கும் நிலைமைக்குப் பின்பொருகால் நாமும் போய் பிடி சாம்பலாவோம். கோயில் சுடுகாடு, கொல்புலித்தோல் நல்லாடை, தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் காணேடி, தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் ஆயிடினும் காயில் உலகனைத்துங் கற்பொடிகான் சாழலோ. மாணிக்க வாசகர்.